அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கின்றோம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையை மிகவும் கஷ்டத்தில் வைத்திருக்கின்றான் என்று. அல்ல சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உடுத்துவதற்கு உடையும் உண்ணுவதற்கு உணையும் உண்ணுவதற்கு உணவையும் நம்முடைய வாழ்க்கையில் தந்திருக்கின்றான் அந்த ராசிக். அப்படிப்பட்ட அல்லாஹ்வை பார்த்து தான் நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம் நம்முடைய வாழ்க்கையை கஷ்டங்களால் நிரப்பி வைத்திருக்கிறான் என்று. எத்தனையோ மக்கள் அது கூட இல்லாமல் மிகவும் கஷ்டத்திலும் அழுகையிலும் மரணத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய சகோதரர்கள். பிலஸ்தீனிலும் சூடானிலும் எத்தனையோ மனிதர்களை நாம் பார்க்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்காக நாம் ஒரே ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். நம்முடைய கைகளை உயர்த்தி அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். நபி அவர்கள் கூறினார்களே, யார் ஒருவர் அவருடைய சகோதரர்களுக்காக மறைவானவற்றிலிருந்து பிரார்த்தனை செய்கின்றார்களோ அவர்களுக்கு ஒரு மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று நபி அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். ஆகையால் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய சகோதரர்களுக்காக அதிகம் அதிகமாக துஆ செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.